இன்றைக்கி ஒரு மேட்சஸ் நம்ம பார்க்கலாம். யூனிட் சிக்ஸில் உள்ளது சங்க இலக்கியம் ரிலேட்டடாக உள்ள ஒரு மேட்சஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஃபுல்லாகவே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு தொகை பத்து பாட்டு வருமா, அதில் பத்து பாட்டு ரிலேட்டடாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, மேட்ச் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. பத்து பாட்டை பொறுத்த வரைக்கும் புலவர்கள் மொத்தம் எட்டு பேர். பட் ரெண்டு புலவர்கள் வந்து ரெண்டு ரெண்டு பாட்டு பாடியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படையும் நெடுநல் வாடை ரெண்டுமே பாடியிருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி வந்துட்டு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவருமே வந்து ரெண்டு பாட்டு வந்து பாடியிருப்பார். பெரும்பானாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் வந்துட்டு யார் பாடியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து பாடியிருப்பார். ஓகே, இப்போ இங்கே பார்க்கலாமா? ஸோ அப்போ மொத்தம் ரெண்டு புலவர்கள் ரெண்டு ரெண்டு பாட்டு பாடியிருப்பாங்க. அப்போ எட்டு புலவர்கள் சேர்ந்து பாடின பா பாடலுடைய தொகுப்பு தான் வந்து என்னன்னா பத்து பாட்டு அப்படின்றது. திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை யார் பாடியிருப்பா? நக்கீரர் பாடியிருப்பார். இவர் நெடுநல் வாடை அப்படின்ற இன்னொரு பாட்டும் பாடியிருப்பார். இப்போ இந்த திருமுருகாற்றுப்படையோட இன்னொரு பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புலவர் ஆற்றுப்படை அப்படின்றத திருமுருகாற்றுப்படையோட இன்னொரு பேர். இதுல முருகனுடைய அறுபடை வீடுகளை பத்தியுமே நக்கீரர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா பாடியிருப்பாரு. ஆஹ் இதனுடைய பாட்டுடை தலைவனே யாரு? அதுல இருக்கு இல்லையா, முருகன் தான். ஓகேங்களா? புலவர் ஆற்றுப்படை அப்படின்றத இதனுடைய வேற பேரு. சரி, ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? பொருநாராற்றுப்படை. இந்த பொருநாராற்றுப்படை யாரு பாடியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முடத்தாம கண்ணியர் வந்து பாடியிருப்பாரு. ஓகேங்களா? பொருநாராற்றுப்படை முடத்தாம கண்ணியர் பாடியிருப்பாரு. ஆஹ் இதனுடைய பாட்டுடை தலைவன், அதாவது பொருநாராற்றுடைய பாட்டுடை தலைவன் வந்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கரிகால் கரிகாலன் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி தான். இதுல இந்த அதாவது பொருணர் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல மீனிங் வந்து என்னன்னா போர்க்களத்தை பத்தி பாடுறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்களாம். ஓகேங்களா? இந்த பொருணர் அப்படின்றதுக்கு வந்துட்டு ஒன்று ஏற்களமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா போர்க்களமாகவும் இருக்கலாம். பட் இந்த இடத்துல முடத்தாம கண்ணியர் க கரிகாலனினுடைய போர்க்களம் அதை பத்தி தான் இங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பொருநாராற்றுப்படையினுடைய அடிகள் வந்து எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகள் கொண்டது. தென் அது அடுத்தது வந்து சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையினுடைய ஆசிரியர் வந்து நல்லூர் நத்தத்தனார். ஓகேங்களா? இது வந்து கடையெழு வள்ளல்கள் அவங்கள பத்தி பாடி முக்கியமா என்னுடைய பாட்டுடை தலைவன் வந்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நல்லிய கோடன் அப்படின்றவரை, திண்டிவனத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடான ஒய்மா நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லிய கோடனை பத்தி தான் இந்த நல்லூர் நத்தத்தனார் வந்து பாடியிருப்பாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு கபிலர் பாடியிருப்பாரு. இதுதான் ஊவேசா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த அச்சுல பதிப்பிக்கிறதுக்காக தேடிட்டு இருப்பாங்களா. அப்ப இந்த குறிஞ்சிப்பாட்டுல மொத்தம் வந்து கபிலர் எத்தனை பூக்களை பத்தி பாடியிருப்பாரு அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது பூக்களுடைய பெயர்களை பத்தி வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா பாடியிருப்பாரு. இதை தான் ஊவேசா வந்து அச்சுல பதிப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்துட்டு ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்ப திருமுருகாற்றுப்படையினுடைய ஆசிரியர் வந்து யாரு? நக்கீரர். அதோடைய வேறு பேர் புலவராற்றுப்படை.